புகழும் புகழ்ச்சியும் இறைவன் ஒருவனுக்கே. எம் சையத் இப்ராஹிம், பசியில்லா கோவை அறக்கட்டளையுடைய நிறுவன தலைவர். பசியில்லா கோவை அறக்கட்டளை ஆரம்பித்த நோக்கம் என்னென்னா, கோவை மாவட்டத்தில் யாரும் பசி இல்லாமல் தூங்கணும். அரசு மருத்துவமனை பகுதியில் தினந்தோறும் ஒரு 200 மேற்பட்ட மக்கள் பலனடையும் வகையில் உணவு கொடுத்துட்டு வர்றோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம்னா, ஊட்டியிலேருந்து மலைவாழ் மக்கள் வர்றாங்க, வால்பாறையிலேருந்து வர்றாங்க. ஒரு 2 நாள் 3 நாள் ட்ரீட்மெண்ட்டுக்காக அவங்க வரக்கூடிய சூழ்நிலையில் நினச்சி அவங்க வருவாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தோம்னா அவங்க ஒரு வாரம் 10 நாள் 2 வாரம் இருக்கக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிரும். அப்போ அவங்க கையில் வந்து பொருளாதாரம் வந்து அந்தளவு இருக்காது. ஒரு நாளைக்கு ஒரு நபருக்கு ஆகக்கூடிய செலவு பார்த்திங்கன்னா ஒரு 200 ரூபாலேருந்து 300 ரூபா வரைக்கும் ஒரு நாள் செலவாயிரும். இப்போ நம்ம எங்களுடைய பசியில்லா கோவை அறக்கட்டளையுடைய தோழர்கள் எல்லாமே நாங்கள் என்ன முடிவு பண்ணணும் அப்படின்னா, தினந்தோறும் அரசு மருத்துவமனை பகுதியில் வந்து உணவு கொடுக்கணும். எங்கெல்லாம் வந்து சுபகாரியங்களில் உணவு மீதமாகுதோ அதை எடுத்து அதையும் ஏழை எளிய மக்கள் பயனடையும் வரையில் அந்த இடத்துக்கே நாங்கள் கொண்டு போய் அதை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பணிகளும் செஞ்சுட்டு வர்றோம். ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு எக்ஸலில் வச்சு தான் இந்த பணிகளை வந்து தொடங்கணும். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 7 சாப்பாடு 10 சாப்பாட்டுலேருந்து ஆரம்பித்தோம். அப்புறம் அது 100 சாப்பாடு ஆச்சு. வாரத்தில் 4 நாள் 5 நாள் 100 சாப்பாடு கொடுக்க ஆரம்பித்தோம். இப்போ தினந்தோறும் அரசு மருத்துவமனை பகுதியில் மதியம் அல்லது இரவு இந்த மாதிரி உணவு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பசியில்லா கோவை அறக்கட்டளை சார்பாக ஒரு சமுதாய சமையல் கூடம் வச்சுருக்கோம். இங்கேருந்து தான் தினந்தோறும் 200 மேற்பட்ட மக்களுக்கு சமைச்சு அரசு மருத்துவமனை பகுதிகளில் கொடுத்துட்டு வர்றோம்.